ஹாய் மக்களே, ரம்யா என்னத்தடா தள்ளிட்டு போகுதுன்னு பார்க்குறீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆர்கானிக் பொருள். அதாவது தோட்டத்துலேருந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஆனால் உள்ளே என்னென்னு தெரியலை. இது யார் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா என் வீட்டுக்காரோட பழைய ஃப்ரெண்டு. அவர் வந்து கிராமத்தில் வந்து தோட்டம் வச்சுருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் சந்தித்தாங்க. அதனால் அவர்கிட்ட இருந்து என் வீட்டுக்காரர் வந்து நிறைய பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? எல்லாமே நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு. டெய்லி ஒன்று சமைக்கிறோம், சாப்பிட்றோம், அடி தூள் கிளப்புறோம். என்னென்ன கொடுத்துருக்காருன்னு மொதல் பார்க்கலாங்க. கீரை கொடுத்துருக்காங்கங்க. இந்த ரெண்டு கட்டு கீரை கொடுத்துருக்காங்க. இந்த கீரை பேர் நான் மாசமாக இருக்கும்போது எங்கள் அத்தை வந்து வாசலில் வந்து இந்த கீரை வந்து வளர்த்தாங்க. இது வந்து சும்மா அதுவே வளரும், நம்ம எந்த உரமும் போடாமல். இதுக்கு இந்த கீரை பேர் என்னமோ ஒரு கீரை சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் மாசமாக இருக்கும்போது நிறைய சாப்பிட்ருக்கேன் இந்த கீரை. சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கீரை பேர் எனக்கு ஞாபகமே வர மாட்டேது. இங்கே வந்து அதிகமாக விற்க மாட்றாங்க இந்த கீரை. இன்றைக்கி தோட்டத்துலேருந்து பிடிங்கிட்டு வந்தனால இன்றைக்கி வந்து கீரை செம்மையான ஒரு கீரை கிடச்சிருக்கு. இந்த கீரை பேர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்தாம்மா இந்த கீரை அங்கே வை. இப்போதைக்கு நான் சாக்கில் வச்சுருக்கேன். ஏற்கனவே வாழைப்பழம் இருக்குது பாருங்கள். இது வந்து என் கொழுந்தனார் கொடுத்தாரு வாழைப்பழம். முந்தா நேற்று அது பழுத்துருச்சு. ஆளுக்கு ஒன்று ஒன்று மொதல் காயாக கொடுத்தாங்க, பழுத்துருச்சு. அது ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்ருக்கோம். எங்கள் வீட்டில் வெறும் வாழைப்பழமாக இருக்குது. வாழைப்பழம் வார மாதிரி எப்பயாவது நம்ம வாழைப்பழம் திங்கணும்னு ஆசைப்பட்டு தேடினோம்னா அப்போல்லாம் வாழைப்பழம் கிடைக்காது. மற்ற நாள்லாம் வாழைப்பழமாக கிடைக்கிது. நம்ம எதிர்பார்க்காதப்போ வாழைப்பழம் வார மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இதுங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு. எனக்கு வாயிலே வரமாட்டேது பாருங்கள். ரெண்டு வாழைத்தண்டு. இன்றைக்கி வாழைத்தார் வந்து அறுத்தாங்களாம். செவ்வாழைத்தண்டுங்க இது. இது வந்து இன்றைக்கி வந்து அறுத்தனால இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்து விட்டாங்க. அவங்க வாழை தோப்பு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாழை வந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு வாழைத்தண்டு. ஒன்று நான் சமைச்சிட்டு ஒன்று கொழுந்தனார் பொண்டாட்டிக்கு கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாழைப்பூவுங்க. தோடியோ எம்மா பெரிய பூ பாருங்கள். வடை போடலாம், சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு. வடை போட்டாலும் சூப்பராக இருக்கும், பொரியல் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைத்தண்டு. வாழைத்தண்டுன்னு சொல்கிறேன், வாழைப்பூவு. வாழைத்தண்டு வாழைத்தண்டு வாழைத்தண்டுனே வருது. ஆனால் இது என்னன்னு தெரியுமா? 2 நாளைக்கு மேலே தாங்க மாட்டுது. இது என்ன பண்ணால் தாங்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் 2 நாளில் ஃப்ரிட்ஜில் வச்சேன்னா நாளைக்கு ஒரு நாள், நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் எடுத்துருவோம். நாளைக்கு ஒரு நாள் சமைக்கலாம். நாளைக்கு வாழைத்தண்டும் இருக்குது, வாழைப்பூவும் இருக்குது. நாளைக்கு வாழைப்பூவை சமைச்சிருக்கலாம். திங்கக்கிழமை கொண்டு வாழைத்தண்டு சமைக்கலாம். ஆனால் நிறைய வாழைப்பூ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒன்று ஒரு பூவு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், பொறுங்க எடுத்துக்கிறேன். கீழே இருக்குங்க வாழைப்பூ வந்து கீழே இருக்குங்க, எடுக்க முடியல. 2 பூ கொடுத்துருப்பாங்க, 3 பூ கொடுத்துருப்பாங்க போல் அப்படி தான் நினைக்கிறேன். சரி, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எத்தனை பூ கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் செவ்வாழைப்பழம். இது சைஸே பாருங்களே. நான் செவ்வாழைப்பழம் நல்லா பெருசு பெருசாக தாங்க பார்த்துருக்கேன். என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வருவார். இது பாருங்க குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குல்ல. நல்லா காய் 2 பழுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் ஆச்சுன்னா பரவாயில்ல, இந்த வாழைப்பழத்தெல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழம் பழங்கிக்கலாம். இங்கே பாருங்க, ஆனால் மண்ணாக இருக்குங்க, ஃபுல்லும் மண். அப்படியே இந்த சாக்கிலே வச்சுட்டா 4 நாள் கழித்து பழுத்துரும். நிறைய பழம் கொடுத்துருக்காங்கங்க, நிறைய கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு. இது பூரா எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் நிறையா இருக்குது. ரொம்ப நிறையா கிடையாது, ஒரு 20 பழம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பூ பாருங்கள், வாழைப்பூ தாங்க நிறையா கொடுத்துருக்காங்க. அப்பா நல்லா முரட்டு பூவுங்க, நம்ம ஒரு ஆளெல்லாம் சாப்பிட முடியாது, ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட வேண்டாம். நல்லா முரட்டு பூ, தூக்க முடியலைங்க, உண்மையிலே தூக்கவே முடியலைங்க. நல்லா முரட்டு பூவாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்பா இதுவே பொரிச்சா நிறையா வரும்னு நினைக்கிறேன். நிறையா பூ இருக்குங்க. 1 1 2 3 4 இத்தனையும் நம்மளாம் சமைச்சு அது வரைக்கும் தாங்காது. அதனால் ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு நம்ம ஒரு 2 பூவை வச்சுக்கிற வேண்டியதான். ஒரு பூ வடை போட்டுட்டு ஒரு பூ பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது ஃபுல்லாக வாழைப்பழம் தாங்க, காயாக தான் இருக்குது, எல்லாம் காயாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் இவ்வளோ பொருள் கொடுத்துருக்காங்க. அவங்க தோட்டத்தில் இருக்கிற பொருள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கங்க. அதனால காய் விலையெல்லாம் ஜாஸ்தி ஆயிரும். கார்த்திகை மாதம் பிறந்துச்சுன்னா காய் விலை, தக்காளி விலை, வெங்காய விலைலாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த மாதிரி யாராவது நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஊர் சுற்றி ஃபுல்லாக கிராமம், வெங்காயம், தக்காளி, பீட்ரூட் தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டெய்லி ஒன்று சமைச்சு சாப்பிட்றலாம். நல்லா ஹெல்த்தியாக ஆர்கானிக் பொருள், நல்லா அவங்க மருந்தடிக்காத பொருள் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேணா பார்சல் போட்டு அனுப்பி விட்றேன். இங்கே பாருங்கள், வாழைப்பழம் வேணும்னா கேளுங்க. செவ்வாழை பஸ்ஸில் பார்சல் போட்டு நம்பரை போட்டு அனுப்பி விட்டுருவோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பழத்தை. என்ன ரம்யா நீயா திங்கிறியே அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன ரம்யா நீயா திங்கிறியே, வகுறு வலிக்க போகுது அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் பாருங்கள் எவ்வளோ பொருள்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் சீக்கிரமாக கெட்டு போகிற பொருள், வச்சு சாப்பிட முடியாது. அதனால் ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு நம்ம ஒன்று சமைச்சு சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். காய்கறி கொடுத்தா கூட ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே தாங்காது. 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சாலே 2 நாள் மேலேக்கு தாங்காது. இன்றைக்கி இதுதாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓன் வாய்ஸ் வீடியோஸ் நிறையா போடுறேன். இந்த சின்ன யூடியூபர் நான், எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் நிறைய வீடியோஸ் எல்லாம் போடணும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை உறவுகளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்மளும் ஒரு சின்ன யூடியூபர் நாளைக்கு வளர்ந்து வரணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நான் நாளைக்கு வளர்ந்து வர முடியும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணாதான் என்னால் இன்னும் மேலும் மேலும் வீடியோஸ் போட முடியும். மனசு வேறு கஷ்டமாக இருக்குது. ஏன்டா நம்மளுக்கு மட்டும் வியூஸ் போக மாட்டேதே, நல்லா தான் பேசுகிறோம், நல்லா தான் எல்லாமே சொல்கிறோம், ஏன் நம்மளுக்கு வியூஸ் போக மாட்டேதுன்னு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாளைக்கு பெரிய யூடியூபராக வரலாம் உங்கள் சப்போர்ட்னால. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.